Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
ஸ்ரீ விஜயா ஸ்டோர்ஸ் பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
இந்த tara palan அப்படின்னா அது என்ன சார்? அதை ஆக்டிவேட் பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில என்ன மாதிரியான நல்லதெல்லாம் நடக்கும்?
நமக்கு வரக்கூடிய இடர்பாடுலேருந்து ஒரு சில விஷயத்தை தப்பிக்கணும், ஒரு சில தோஷங்கள்லேருந்து நிவர்த்தி பெறணும், வாழ்க்கையில் வெற்றி பெறணும், ஒரு சில பாசிட்டிவான விஷயம் நம்மளுக்குள்ளே வரணும். அப்போது மறைமுகமாக ஒரு சில விஷயத்தை தெய்வங்கள் நம்மளுக்கு குறியீடாக காமிக்குது. இப்போ முருகப்பெருமான நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். அவர் சூரபத்ம வதைக்கிறதுக்காக எல்லாம் ரெடியாக வராரு. இருந்தாலும் ஒரு கூடுதலாக ஒரு சக்தி வேணும். அப்போ அந்த அம்மா தாயார் என்ன பண்ணுறாங்க, ஒரு வேல் ஒன்று குத்தனுப்புறாங்க. இந்த வேல் எண்ணம் அப்படின்றது முருகப்பெருமானுக்கு சம்பத்து தாரையாக வருது. அப்போ இது கொடுக்கும்போது சகல சம்பத்தும் அவருக்கு கிடைக்கும்.
முருக பக்தர்கள் இன்னைக்கு நிறைய பேர் வந்து அவங்களுடைய வீடுகள்லையும் சரி, இல்லை அவங்க ஆஃபீஸ், அவங்க பயன்படுத்துகிற எல்லா இடங்களிலையுமே வந்து ஒரு வேல் வச்சிருக்காங்கல்ல. அப்ப அந்த வேல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து பொதுவாகவே பயன் கொடுக்கக்கூடியதா இருக்குமா?
நிச்சயமாக பலன் கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படின்னும் போது இறை வழிபாடு சிந்தனையோட எந்த பிரதிபலனையும் பார்க்காம முருகா நீ தான் எனக்கு எல்லாம் பண்ணி தரணும் அப்படின்னு வேண்டும் போது அது ஒரு வேற கேரக்டர் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். எனக்கு ஒரு சில விஷயங்கள் தேவை அப்படின்னு பயன்படுத்தும் போது எனக்கு ஒரு சில பொருளாதார தீர்வு வேணும், கல்வி சார்ந்த விஷயம் வேணும், திருமணம் சார்ந்த விஷயம் வேணும் போது அப்போ அந்த வேலை நான் பயன்படுத்தும் போது எனக்கு சுபிட்சம் தருமா தராதா அப்படின்னு உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணணும் கண்டிப்பாக. அப்படி பண்ணி ஒரு சில பொருட்களை எனக்கு நீங்கள் வேல் பயன்படுத்தினா நல்லாயிருக்கும், தேர் பயன்படுத்தினா நல்லாயிருக்கும், யானை சின்னத்தை பயன்படுத்தினா நல்லாயிருக்கும், வில்லம்பு பயன்படுத்தினா நல்லாயிருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் பயன்படுத்தும் போது முருக பக்தர்கள் எல்லாருமே தயவு செஞ்சு வேல் வழிபாட்டில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. ஆனால்
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பரிகாரம் என்றாலே Palaru Swamigal தான் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம எல்லாருடைய மனதிலும் தனக்கென ஒரு இடம் பிடித்த Palaru Swamigal சார் தான் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இந்த tara palan அப்படின்னா அது என்ன சார்? அதை ஆக்டிவேட் பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில என்ன மாதிரியான நல்லதெல்லாம் நடக்கும்?
அம்மா, நட்சத்திர தாராபலனை பற்றி இப்போ நான் வந்து ஒரு 10வது நபராக பேசணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ விஷயங்கள் கொட்டி கிடக்குது. அவ்வளோ விஷயங்களை சித்தர்களும் முனிவர்களும் நம்மளுக்கு ஈஸியாக காமிச்சிட்டு போயிருக்காங்க. இது பேசாத நபர்களே இல்லை, இருந்து எல்லாருமே இதை பற்றி பேசியிருக்காங்க. அவசியம் அனைவருமே பயன்படுத்த வேண்டிய விஷயம். அதனால தான் திரும்ப திரும்ப நிறைய ஜோதிடர்கள் இதை பற்றி ஏன் பேசுகிறாங்கன்னா, எப்படியாவது ஒரு உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கிறதா அவங்க திரும்ப திரும்ப ஒரு ரிமைண்டர் பண்ணுறாங்க. பொருட்களை பயன்படுத்துங்க, நட்சத்திர சின்னங்களை பயன்படுத்துங்க. இன்னும் எளிமையாக சொல்லப்போனால் நம்ம ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவோம். ஒரு நட்சத்திரம் பிறந்த 27 இடத்துல ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம். அதில் மாறுபட்ட கருத்து இது மாற போகிறதில்லை. இங்கே பிரச்சனைனா இது மாறாத ஒன்று, இவ்வளோ தான் பிறந்துட்டோம், இதுதான் ஒரு நட்சத்திரம், முடிஞ்சு போச்சு.
அப்போது நமக்கு வரக்கூடிய இடர்பாடுலேருந்து ஒரு சில விஷயத்தை தப்பிக்கணும், ஒரு சில தோஷங்கள்லேருந்து நிவர்த்தி பெறணும், வாழ்க்கையில் வெற்றி பெறணும், ஒரு சில பாசிட்டிவான விஷயம் நம்மளுக்குள்ளே வரணும். இவ்வளோ விஷயத்தை உள்ளடக்கி தான் நம்ம கடந்து தான் போகிறோம். ஒவ்வொரு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை துன்பங்களை தாண்டி தான் வாழ்க்கையை நடத்த வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. அப்போது மறைமுகமாக ஒரு சில விஷயத்தை தெய்வங்கள் நம்மளுக்கு குறியீடாக காமிக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ வாழ்வியலில் பார்த்தீங்கன்னா இதிகாசம்னு சொல்லுவோம் இல்லையா, புராண கதைகள் சொல்லுவோம்ல, அந்த புராண கதைகள் எல்லாமே ஒரு சூட்சுமத்தை நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். நடந்தது நடக்கலன்றது ரெண்டாவது விஷயம், அது ஆய்வுக்கு உட்பட்டது, அது தேவையில்லை. ஆனால் அந்த சம்பவம் தொடர்பாக, அந்த சம்பவத்தில் ஈடுபடக்கூடிய நபர்கள் தொடர்பாக இந்த கலியுக மக்களுக்கு அவங்க என்ன சொல்ல வராங்கிறது புராண கதையை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இந்த நட்சத்திர தாராபலன் தெரிஞ்சுக்கலாம். நட்சத்திரம் எதுக்கு எப்படி ஆக்டிவேஷன் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம், ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். இது ரொம்ப எளிமையாக சொல்லப்போனால், இப்போ முருகப்பெருமான நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். அவர் சூரபத்மனை வதைக்கிறதுக்காக எல்லாம் ரெடியாகிறாரு. இருந்தாலும் ஒரு கூடுதலாக ஒரு சக்தி வேணும். அப்போ அந்த அம்மா தாயார் என்ன பண்ணுறாங்க, ஒரு வேல் ஒன்று குத்தனுப்புகிறாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த வேல் சின்னம் அப்படின்றது முருகப்பெருமானுக்கு சம்பத்து தாரையாக வருது. அப்போ இது கொடுக்கும்போது சகல சம்பத்தும் அவருக்கு கிடைக்கும். வெற்றி மட்டுமே இல்லை, சகல சம்பத்தும் கிடைக்கக்கூடிய விஷயத்த அவங்க தாயார் அங்கே நினைக்கிறாங்க. சூரபத்மனை அழிக்கிறதுக்கு வேலை கொடுக்குறாங்க. வேல் பூசணத்தினுடைய சின்னம். அப்போ இவருக்கு முருகப்பெருமான் விசாகத்துக்கு பூர நட்சத்திரம் சம்பத்து தாரையாக வருகிறது அவருக்கு. அப்போ தெய்வங்கள் இதை பயன்படுத்தியிருக்கு, நம்ம பயன்படுத்தலை, தெய்வங்களே பயன்படுத்தியிருக்கு.
சிறப்பு. முருக பக்தர்கள் இன்னைக்கு நிறைய பேர் வந்து அவங்களுடைய வீடுகள்லையும் சரி, இல்லை அவங்க ஆஃபீஸ், அவங்க பயன்படுத்துகிற எல்லா இடங்களிலையுமே வந்து ஒரு வேல் வச்சிருக்காங்கல்ல.
கண்டிப்பா
அப்ப அந்த வேல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து பொதுவாகவே பயன் கொடுக்கக்கூடியதா இருக்குமா?
கலியுக தெய்வம் கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இறை வழிபாட்டில் நியதியும் கிடையாது. எந்த தெய்வத்தோனா இஷ்ட தெய்வமாக வழிபடலாம், அதில் மாறுபட்ட கருத்து கிடையாது. கூடுதலான விஷயம் கிடைக்கணும் போது ஒரு சில நியதியை பயன்படுத்தணும். இப்போ உங்களுடைய கேள்வி, இப்போ முருகப்பெருமானுக்கு அந்த அம்மா கொடுக்கும்போது வேல் கொடுக்கும்போது அவர் சம்பத்து தாரையாக வந்துருச்சு, அவர் வெற்றி பெற்றார். ஆனால் எல்லாருமே வேல் வழிபாடு செய்யும் போது அவர் வெற்றி கிடைக்குமா அப்படின்னு கேள்வி தான் கேள்வியுடைய அர்த்தம். வேற ஒன்றும் புதுசாக கிடையாது. ஆனால் நிச்சயமாக பலன் கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படின்னும் போது இறை வழிபாடு சிந்தனையோட எந்த பிரதிபலனையும் பார்க்காம முருகா நீ தான் எனக்கு எல்லாம் பண்ணி தரணும் அப்படின்னு வேண்டும் போது அது ஒரு வேற கேள்வி, கண்டிப்பாக பயன்படுத்தலாம். எனக்கு ஒரு சில விஷயங்கள் தேவை அப்படின்னு பயன்படுத்தும் போது, எனக்கு ஒரு சில பொருளாதார தீர்வு வேணும், கல்வி சார்ந்த விஷயம் வேணும், திருமணம் சார்ந்த விஷயம் வேணும் போது, அப்போ அந்த வேலை நான் பயன்படுத்தும் போது எனக்கு சுபிட்சம் தருமா தராதா அப்படின்னு உங்கள் ஜாதகத்தை வச்சு ஆய்வு பண்ணி பண்ணிக்கலாம். அது எந்த தாராபலனில் வருது, நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு இந்த பூசம் எத்தனை நட்சத்திரமாக வருது, அது உங்களுக்கு சம்பத்து தாரையாக வருதா, வதை தாரையாக வருதா அப்படின்றத பார்த்துட்டு பயன்படுத்தும் போது கூடுதலாக விஷயம் கிடைக்கும். ஒரு ஆப்ஷன் உண்டுமா எப்பவுமே. இப்போ இந்த வேல் இல்லைனாலும் வேற ஒரு விஷயம் கிடைக்கும். முருகப்பெருமானோட வேலை வந்து அனைவருமே பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. ஆனால் கூடுதலான விஷயங்கள், கூடுதலான சக்திகள், கூடுதலான பலன் வேணும்னு சொல்லிட்டு முருக பக்தர்கள் நினைச்சாங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணுங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கு அந்த வேல் எத்தனாவது நட்சத்திரமாக வருதுன்னு பாருங்க. அது உங்களுக்கு சரியான கணக்கீடாக இருந்துச்சுன்னா சூப்பர், அருமையான விஷயம், அற்புதமான பலன் கிடைக்கும் போது. அப்படி இல்லைன்னாலும் அதுக்கு ஒரு சில மாற்று விஷயங்கள் இருக்குது. இல்லையா நான் வேல் வழிபாடு பண்ணுறேன், ஆனால் உண்மையிலே அது சாதக தாரையாக வரல, நான் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்துட்டேன், என்ன பண்ணுறதுன்னு கேள்விக்கு நிச்சயமாக பதில் உண்டு. அது அவங்க சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி ஒரு சில தீர்வு கொடுப்போம். அந்த தீர்வை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேல் வழிபாடு பண்ணும்போது முழுமையான பலன் கிடைக்கும். எல்லாருமே எந்த இறைவனை வணங்குறதுக்குமே எந்த தடையும் கிடையாது. ஆனாலும் அந்த இறை வழிபாடினுடைய முழுமையான பலன்கள் நமக்கு கிடைக்குதா அப்படின்ற விஷயம் தான் பார்க்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா நான் போகாத கோயில் கிடையாது, செய்யாத பரிகாரம் கிடையாது, ஆனாலும் எனக்கு ஒரு சில தடையாக இருக்குன்னு சொல்லும்போது ஒரு சில சூட்சமங்கள் அங்கே தடையாக இருக்கும். அந்த சூட்சமங்களை உடைச்சி உங்களுக்கு நன்மையான விஷயத்தை கொடுக்கறது தான் இந்த tara palan அப்படின்ற அற்புதமான விஷயம். இதில் வந்து எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ கிருஷ்ண பகவான் வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தார். அவர் வந்து பார்த்த சாரதியை அர்ஜுனுக்கு தேர் ஓட்டியாக போகிறாரு. அந்த ரோகிணி நட்சத்திரத்தோட சின்னம் எது? தேர் தான் சின்னம். அப்போது அவர் ஜென்ம தாரையை பயன்படுத்துகிறாரு. ஒவ்வொரு தெய்வங்களும் இப்போ ஒன்றும் இல்லை, இன்னொரு ஆஞ்சநேயர பெருமானை பார்க்குறீங்க. ஆஞ்சநேயருக்கு பிரதானமான விஷயமே அவருடைய வால் தான். அது சிங்கத்தினுடைய முகம் மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு அவர் சாதகத்தாரை ஜென்மத்தாரையை பயன்படுத்துகிறாரு. ஒவ்வொரு தெய்வமும் தனக்கான ஜென்மத்தாரையை பாதுகாப்பு கவசமாக பயன்படுத்தியிருக்காங்க.
சார், இப்போ நீங்க இந்த விஷயம் சொல்லும்போது என்ன தோணுது அப்படின்னா, இது வந்து அவங்க ஜோதிடத்தின் அடிப்படையில அவங்க ஜாதகத்தின் அடிப்படையில தான் பண்ணாங்களா, இல்ல அவங்க பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த விஷயங்கள் இதாகுதா?
100% அந்த காலத்தில் இருக்கின்ற முன்னோர்கள் எல்லாருமே ஒருத்தனுக்கு முதல்ல அவன் ஜாதகத்தை அடிப்படையாக பார்த்துட்டு தான் அவனுக்கான விஷயத்தையே கற்றுக் கொடுப்பாங்க. அது போர் முறையாக இருந்தாலும் சரி, கல்வி முறையாக இருந்தாலும் சரி, எல்லாமே அந்த குறியீடுக்குள்ளே இருக்கும். ஓகே, இவர் இன்னார், இவர் இன்னார், அப்போ இவனை பிறந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம், அப்போ இவனுக்கு எதை கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவருக்கு சம்பத்தை தாரை கொடுக்கலாமா, எந்த தாரையை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த குருமார்கள் முடிவு செய்து அது போன்ற விஷயங்கள் தான் அவர் கற்றுக் கொடுத்தாங்க. அப்போ நமக்கு வெளிப்படையாக தெரியுது, தெய்வங்களே இந்த விஷயத்தை வச்சு தான் பயன்படுத்தி தன்னுடைய சக்தியை பெருக்கியிருக்காங்க. வழிபாட்டு முறையில் பிரதானம். இப்போ நம்ம வேல், அருவா, கம்பெல்லாம் வச்சு வழிபடுவோம். அது ஒரு நட்சத்திரத்துடைய குறியீடு. அந்த வேல் வச்சு வழிபாடு பண்ணுறவங்களுக்கு நன்மை கிடைக்குமா, அப்போ கத்தி வச்சு வழிபாடு நன்மை கிடைக்குமான்னு அந்த தாரை உங்களுக்கு எத்தனாவது தாரையாக வருகிறது அப்படின்னு உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணணும் கண்டிப்பாக. அப்படி பண்ணி ஒரு சில பொருட்களை, எனக்கு நீங்கள் வேல் பயன்படுத்தினா நல்லாயிருக்கும், தேர் பயன்படுத்தினா நல்லாயிருக்கும், யானை சின்னத்தை பயன்படுத்தினா நல்லாயிருக்கும், வில்லம்பு பயன்படுத்தினா நல்லாயிருக்கும், கோயிலை பயன்படுத்த நல்லாயிருக்கும், அம்மிக்கல்லை பயன்படுத்த நல்லாயிருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் பயன்படுத்தும் போது கூடுதலான சக்தி கிடைத்தே தீரும். அதனால் முருக பக்தர்கள் எல்லாருமே தயவு செஞ்சு வேல் வழிபாட்டில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. ஆனால் கூடுதலான சக்தி உங்களுக்கு வேணும்னு நினைக்கும் போது உங்களுக்கான அது சம்பத்து தாரையாக வருதா நல்ல தாரையாக வருதான்னு செக் பண்ணி செய்யும்போது மிக அற்புதமான பலன் அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுத்தே தீர்வார். இந்த மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது.
சார், இப்போ நீங்க வந்து ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு விஷயங்களை வந்து அவங்க ஃபாலோ பண்ணி அந்த தாரையை வந்து ஆக்டிவேட் பண்ணாங்கன்ற விஷயத்த சொன்னீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ராமபிரானுக்கும் அந்த வில்லம்பு எல்லாமே இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஏன் அவர் அவ்வளோ நாள் வனவாசம் போனார்?
இல்லைம்மா, அது வந்து கர்ம விஷயம்மா. கர்மா, அவர் 14 வருஷம் வனவாசம் அனுபவித்ததோட கர்ம வினை. அவர் தெய்வமாக இருந்தாலும் நல்லா புரிஞ்சுங்க, தெய்வ பிரிவாக இருந்தாலும் இந்த மனித பிரிவில் நீங்கள் நகை இந்த சதையோடு பிறந்துட்டீங்கன்னா, ரத்தத்தோடு பிறந்துட்டீங்கன்னா விதிக்கு உட்பட்டு தான் தீரணும் யாராக இருந்தாலும். இன்னும் சூட்சமத்தை சொல்கிறேன். விஸ்வாமித்திரர் இப்போ அவர் தவம் இருந்து போகிறாரு. விஸ்வாமித்திரர் தனி உலகத்தையே படைச்ச மனுஷன். ஆனால் அவர் தவம் பண்ணுறதுக்கு போகும்போது யாரை தெரியுமா கூட்டின்னு போறாரு? 2 பேரும் கூட்டின்னு போறாரு. ராவணரையும் லட்சுமணனையும் தான் கூட்டின்னு போறாரு. எதுக்காக கூட்டின்னு போறாரு? துர்சக்திகளை அழிக்கணும். ஒரு நல்ல யாகம் பண்ணும்போது, நல்ல விஷயம் தொடங்கும் போது எதிர்மறை சக்திகள் வந்து தன்னை தாக்குன்னு அவருக்கு தெரியும். யார்? விஸ்வாமித்திரருக்கு தெரியும். யாரை கூட்டின்னு போறாரு? தெய்வாம்சம் பொருந்திய ராமரையும் லட்சுமணியும் தான் கூட்டின்னு போறாரு. ஏன் அவரால் முடியாதா? தனி மூணு உலகத்தையே படைச்ச விஸ்வாமித்திரருக்கு இந்த விஷயம் தெரியாதா? காரணம் இல்லாமல் ஒரு விஷயம் இல்லை. நீங்கள் இந்த பூ உலகில் பிறந்துட்டீங்க, தெய்வ அம்சத்தோடு பிறந்துட்டீங்கனாலும் இந்த விதிக்குட்பட்டு தான் நடந்தே தீரும். அது யாராக இருந்தாலும். ராகவேந்திரர் பிறந்தார், அவருடைய போன பிரிவு என்னன்னு தெரியும், அதுக்கு முன்னாடி பிரிவு என்னன்னு தெரியும். இந்த பிரிவில் எப்படி இருந்தார்? இந்த மண்ணில் பிறந்தீங்கன்னா ஒரு சில கர்ம வினைக்கு உட்பட்டே தீரணும் யாராக இருந்தாலும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா ரமண மகரிஷி கடைசியில் என்ன பண்ணார்? கேன்சரில் தான் போய் அவருடைய இறப்பு ஏற்பட்டது. கேன்சர் அவரை குணப்படுத்திக்க முடியாதா? அவருக்கு அந்த ஞானம் இல்லையா? அதுக்கான விஷயங்கள் இல்லையா? அவர் கர்மாவை அடைவில் முடிவு பண்ணார். ஐயா, இந்த கர்மாவை இந்த பிரிவையோ தொடச்சிட்டு போனோம், இதை நான் குணப்படுத்திட்டுனா நான் அடுத்த பிரிவில் கடந்து போய் ஆகணும், தேவையில்லைன்னு சொல்லிட்டு மற்றவருடைய கர்மா அவர் ஏற்றுக்கினார். இப்போ இயேசுநாதர் உட்பட எல்லாருமே ஏன் சிலுவையில் அறைஞ்சாங்க? பிதாவே இவர் செய்த பாவங்களை மன்னிங்கன்னு யார்கிட்ட கேட்டார்? அவர் தான் போய் கேட்டார். இவர் யாரும் நிந்தனை பண்ணல, இவர் தப்பு பண்ணுன்னு சொல்லலை, தெரியாமல் பண்ணிட்டாங்கப்பா மன்னிப்போன்னு கேட்டிருப்பாரு. அவங்களுடைய கர்மா அவர் வாங்கிக்கிறாரு. அது ராமனாக இருந்தாலும் சீதையாக இருந்தாலும் ஆஞ்சநேயராக இருந்தாலும் இயேசுநாதராக இருந்தாலும் மனித பிறவி அப்படின்னு நீங்கள் வந்துட்டீங்கன்னா இந்த விதிக்கு உட்பட்டு தான் வாழ்ந்தாலும் அதுதான் இறைவனுடைய நியதி, பிரபஞ்சத்துடைய நியதி. அதில் யாருமே தப்பிக்க முடியாது. ஆனால் அந்த தாக்கத்திலிருந்து குறைத்து கொள்ளலாம். குறைத்து கொண்டு கொண்டதான வாய்ப்பு தான் நிறைய சித்தர்களும் மகான்களும் குறியீடாக, மூலிகை செடியாக, இறை வழிபாடாக நம்மளுக்கு அப்பப்போ அப்பப்போ ஒரு இன்ட்டை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்தந்த காலத்துக்கு ஏற்ற தெய்வங்கள் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. செயல்படுத்தும் போது நம்மளுக்கு துன்பமான விஷயங்கள் விலகி நன்மையான விஷயங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும்.
சார், இப்போ வந்து ஒரு ஜோதிடரா தாராபலம் இந்த விஷயத்தை பத்தி நீங்க எங்க கூட பேசுறீங்க. இதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறீங்க. இப்போ நீங்க வந்து எங்களுக்கு சொல்றீங்களே சார், இந்த விஷயத்த உங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தி பார்த்திருக்கீங்களா?
தொடர்ச்சியாக பயன்படுத்துகிறோமா?
தொடர்ச்சியாக பயன்படுத்துகிறேன். இது அறிந்து புரிந்து கொள்வதற்கு நாட்களானது. எங்களை நிறைய குருமார்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க இந்த விஷயத்தை. செயல்படுத்தி பார்த்து தான் நான் எப்பயுமே பயன்படுத்துவேன். அடுத்தவங்களுக்கு சொல்லும் போதே நான் செயல்படுத்தி பார்த்து தான் சொல்லுவேன். முன்னோர்கள் சொன்ன எந்த விஷயமே தவறாக இருக்காது, அதில் மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் அதையும் தாண்டி நமக்குள்ளே எப்படி ட்ராவல் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்பேன். இப்போது நான் சென்னையில் என்னுடைய அலுவலகத்தை போட்டிருந்தேன். இப்போ thara palan அடிப்படையில் நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சொல்லும்போது எனக்குன்னு ஒரு இடம் ஃபிக்ஸ் ஆகிருக்குது. என்னுடைய நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம். நான் திருவாதிரை ஆக்டிவேஷன் பண்ணணும், என்னுடைய விதி அதுதான். நான் என்ன பண்ணுறேன், திருவண்ணாமலையில் போய் ஆஃபீஸ் போடுறேன், ஆசிரமம் போடுறேன். ஏன்? அது ராகு பகவானுடைய ஸ்தலம். திருவாதிரை ராகுக்கு ஒரு சம்பந்தம் உண்டு. ருத்ரன் யார்? ருத்ரன்னு இப்போ யாருக்கு? ரெண்டாம் இடம் திருவாதிரை வந்து ருத்ரன், கண்ணீர் நீர்த்துளி ருத்ராட்சம். நீர்த்துளியுடைய வடிவம் தான் சிவனுடைய நீர்த்துளி தான் ருத்ராட்சம். அடுத்து மண்டவோடு, சிவன் என்ன போட்டிருப்பார்? மண்டவோடு போட்டிருப்பார். இந்த போட்டிருக்கேன் பாருங்க. என்னுடைய ரெண்டாவது நட்சத்திரம் எப்பவுமே ஆக்டிவேஷன் பண்ணிருக்கிறேன். திருவண்ணாமலை ராகுக்கான ஒரு இடம், அந்த நட்சத்திரத்துக்கான ஒரு புள்ளி. இடைக்காடருடைய ஜீவ சமாதி அங்கே இருக்குது. கால பைரவர் ருத்ரன் அங்கே இருக்காரு. இது எல்லாமே எனக்கான இடம் அது அப்படின்னு நான் சூஸ் பண்ணி என்னுடைய எல்லா ஆக்டிவிட்டிஸையும் எங்கே பண்ணுறேன்? திருவண்ணாமலையில் பண்ணுறேன். என்னுடைய ரெண்டாவது நட்சத்திரம் எப்பவுமே இயக்கினே இருக்கிறேன். என்னுடைய ரெண்டாவது நட்சத்திரம் இன்னொரு முக்கியமான ஒரு சில ஆட்கள் இருக்காங்க, வேறு சில ஒரு சில பொருட்கள் இருக்குது, அதை தொடர்ச்சியாக பயன்படுத்துகிறேன். இந்த வெற்றிக்கான ரேஷியம் அதிகமாகும் போது அந்த மக்களை வெளிப்படையாக சொல்கிறான். ஏன் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ரொம்ப எளிமையாக கிடைக்குது. இது வந்து நீங்கள் அப்படியே ஒரு 1 லட்சம் 10 லட்சம் செலவு பண்ண வேண்டிய விஷயமே கிடையாது. நீங்கள் உணவாக பயன்படுத்தலாம், பொருளாக பயன்படுத்தலாம், நிறமாக பயன்படுத்தலாம், ட்ரெஸ்ஸாக பயன்படுத்தலாம், எப்படி ஒன்றா பயன்படுத்தலாம். பயன்படுத்துகிற விதம் வேறு வேறையாக இருந்தாலும் பலன் ஒரே பலன் தான். அதனால் ரெண்டாவது தாரையை நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணும்போது நன்மை கிடைக்கும். ஆனால் அதில் சின்ன ஒரு விஷயம் இருக்குது. அந்த ரெண்டாவது நட்சத்திரத்துடைய கிரகம் உங்கள் ஜாதகத்தில் நன்மையாக இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்து அடுத்த கட்டமாக போகணும். இப்போ எனக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை ஒருத்தர் இருக்கணும்னா அவங்களுக்கு தனியாக ஒரு தாரை இயக்கி தரலாம். எனக்கு எல்லாமே கிடைக்கணும், சகல சம்பத்தும் கிடைக்கணும் அப்படின்னும் போது நீங்கள் ரெண்டாவது தாரையை ஆக்டிவேஷன் பண்ணணும். அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் வலிமையாக உள்ளதா இல்லையா அப்படின்னு மட்டும் செக் பண்ணி அதுக்கான பொருளை கொடுக்கும்போது உங்களுக்கு வெற்றிக்கான விஷயங்கள் அதிகமாகும். இது ஒன்று மட்டும் தான் நான் பார்க்கணும், மற்ற பிரகாரம் எந்த நேதியும் கிடையாது. நீங்கள் ரெண்டாவது அனைவருமே ஆக்டிவேஷன் பண்ணலாம், எந்த தவறும் கிடையாது.
சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். அந்த ரெண்டாவது தாரையை ஆக்டிவேட் பண்றதுனால என்ன மாதிரியான நன்மைகள் உங்க வாழ்க்கையில ஏற்படும் அப்படிங்கிறத சொன்னதோட சேர்த்து, நீங்க வந்து ஒரு விஷயத்த நான் அனுபவிச்சு பார்த்து அது என் வாழ்க்கையில அது சரியா இருந்துச்சு அப்படின்னா தான் நான் மற்றவங்களுக்கும் சொல்றேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நிச்சயம் இதை பார்த்துட்டு இருக்க நம்முடைய நேயர்களும் அவங்களுடைய இரண்டாவது தாரையை ஆக்டிவேட் பண்ணி அவங்களோட வாழ்க்கையில சகல சௌக்கியங்களையும் பெற்று ஒரு நல்ல நிலைக்கு வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றி.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட Palaru Swamigal ஐயாவிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
உலகாளும் கருமாரி மாரியம்மா, உன் பாதம் சரணடைய வந்தோம் அம்மா. ஊற்றாக பெருக்கெடுக்கும்.
உன்னருளைத்தானே ஊனுறக்கம் துறந்திங்கு பெற வேண்டும் தாயே. எமையாளும் உமையவளே தூயவளே உன்னை என்னாலும் வேண்டுகிறோம் காத்தருள்வாய் நீயே.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
ஸ்ரீ விஜயா ஸ்டோர்ஸ் பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.